நம்ம எல்லாரும் திருப்பிக் கொள்ளலாம். ஒன்று நாளாகமம் சாரி ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பெஞ்சமின் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோ கர்த்தரோடிருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விடுவீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
ஆமேன். இங்க வந்து ஆசா ராஜாவுக்காக தேவன் வந்து தீர்க்க தரிசன வார்த்தைகளை வந்து பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால், இன்னைக்கு நம்ம அந்த வார்த்தையை தான் நம்ம கொஞ்ச நேரம் தியானம் பண்ண போறோம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தீர்கள் இருந்தா நான் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விடுவீர்கள் ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இந்த வார்த்தையை வந்து நல்லா பாருங்க. இது ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக கூட எடுத்துக்கலாம். இந்த வார்த்தை வந்து ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம். இங்க பாருங்க, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். எந்த சுச்சுவேஷன்ல யாருக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, பதினாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அபியா தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின்பு பின் அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான். இவனுடைய நாட்களில் தேசம் பத்து வருஷம் மட்டும் அமரிக்கையாயிருந்தது.
போதும். ஆசா ராஜாவுக்கு வந்து ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்குறார். ஆசா வந்து எத்தனாவது ராஜா அப்படின்னா, ஆசா யூதா ராஜாக்கள்ல சவுல்லேருந்து கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஆறாவது ராஜா. இவர் வந்து நாற்பது வருஷம் வந்து இஸ்ரவேலை வந்து இஸ்ரவேலில் வந்து ராஜாவாக இருந்தார். இந்த ஆசா ராஜா நாற்பது வருஷம் நாற்பத்தி ஒரு வருஷம் இஸ்ரவே யூதா ராஜாக்களில் ராஜாவாக இருந்திருப்பார். இந்த ஆசா ராஜா க ஆசா ராஜாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனானிய குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால்,
அசரியா என்ற தீர்க்கதரிசி மூலயமா தேவனுடைய ஆவி இறங்கின மனுஷன் வந்து தேவனுடைய வார்த்தையை சொல்றாரு. அப்படி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உன்னோடு இருப்பார். இன்னைக்கு நம்ம கர்த்தரோடு இருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கலாம். நீ கர்த்தரோடு இருந்த அப்படின்னா நான் உன் கூட இருப்பேன். கர்த்தர் நம்ம கூட இருந்தால் என்ன ஆசீர்வாதம் வரும்? நம்ம கர்த்தர் கூட இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு எல்லாரும் நம்மளை நம்மளே அலசி பார்க்க போகிறோம். முதலாவது, நீங்கள் கர்த்தரோடு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதை விட்டு விடணும், இல்லை நீங்கள் எதை பிடித்து கொள்ளணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆசா என்ன பண்ணாரு, கர்த்தர் இந்த இந்த வாக்குத்தத்தத்தை ஆசாவுக்கு ஏன் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீ கர்த்தரோடு இருக்கியா இல்லையான்னு வந்து நல்லா செக் பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பரிசோதிக்கிற நேரமாக கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான்.
முதலாவது ஆசா கர்த்தருடைய பார்வைக்கு நன்மையானதையும் செம்மையானதையும் செய்தான். தேவனுக்கு எது பிரியம், ஆண்டவருடைய சித்தம் என்ன அப்படின்னு அவர் சோதித்து பார்த்து கர் கர்த்தருக்கு என்ன பிரியம், நன்மையும் செம்மையுமானதே செஞ்சான். ரெண்டாவது மூணாம் வசனம்.
அந்நிய தேவர்களின் படி பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படியும் கற்பனையின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து யூதருடைய எல்லா பட்டணங்களிலும் இருந்து மேடைகளையும் விக்கிரகங்களையும் அகற்றினான்.
ம்
அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையாயிருந்தது.
தேவன் மேல ஒரு வைராக்கியம், தேவன் மேல ஒரு வைராக்கியம் என்னன்னா, அந்நிய தேவர்களை தன்னுடைய தகப்பன், தன்னுடைய பிதாக்கள், துன் துன்மார்க்கமாக இருந்த தன்னுடைய பிதாக்கள் நாட்டின அந்த விக்கிரக தோப்புகளையும் விக்கிரகங்களையும் ஆசா தன் ஜனத்தின் நடுவே இராதபடிக்கு அவைகள் எல்லாவற்றையும் வந்து என்ன பண்றாரு, நிர்மூலமாக்குறாரு. தேவன் மேல ஒரு வைராக்கியம், தேவனுக்காக நிற்கணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம். இந்த ஆசா ராஜா இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க. ராஜாக்கள் ராஜாக்கள் புத்தகத்துல ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
தோப்பிலே அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணின தன் தாயா தன் தாயாகிய மாகாளையும் ராஜாத்தி இராதபடிக்கு விலக்கிவிட்டான். அவளுடைய விக்கிரகத்தையும் ஆசா நிர்மூலமாக்கி கீதரோன் ஆற்றண்டையிலே சுட்டெரித்து போட்டான்.
இங்க பாருங்க, ஆசா இன்னொரு பயங்கரமான விஷயத்த செய்யறாரு. தன் தாயாகிய மாகாள். இந்த மாகாள் யார் அப்படின்னா பத்தாம் வசனத்துல சொல்றாங்க, அப்சலோமின் குமாரத்தியாகிய அவளுடைய தாயின் பெயர் மாகாள். இந்த மாகாள் பெற்ற குமாரன் தான் இந்த ஆசா. இந்த மாகாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவ தேசத்துல விக்கிரக ஆராதனையும் தனக்கென்று ஒரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி அந்த தேசத்துல வை வை வைத்திருந்திருந்திருக்கா. ஆசா ராஜாவான உடனே தன்னுடைய தன்னுடைய தாயையே அவள் ரா ராஜாத்தியா இராதபடிக்கு அவ ஸ்தானத்தை பிடுங்குறா. மாகாள் அப்படின்னா அழுத்தம்னு அர்த்தம். இன்னைக்கு நம்மளை கர்த்தரோடு சேராதபடிக்கு நமக்கும் கர்த்தருக்கும் விரோதமா இருக்கிற அழுத்தங்கள் எல்லாம் நம்ம இருதயத்திலிருந்து நம்ம தான் எடுத்து போட போறோம். ஏன்னா கர்த்தரோடு இருந்தா அநேக ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தரோடு இருந்த அப்படின்னா நான், நீ என்னோடு இருந்த அப்படின்னா நான் உன்னோடு இருப்பேன். நீ என்னை விட்டு விலகி போயிட்ட அப்படின்னா நானும் உன்னை விட்டு விலகி போயிடுவேன். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனங்கள்ல ஆண்டவர் சொல்வாரு. அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். நீதிமொழிகள். இன்னைக்கு ஏன் நம்ம வாழ்க்கையில் அநேக அவமானங்கள், ஏன் அநேக பிரச்சனைகள் அப்படின்னா, நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம்
எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்.
அது இல்லை, இருபத்தி மூணுல இருந்து வாசிக்கலாம்.
என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். இதோ என் ஆவி உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள்.
ஆண்டவர் கூப்பிடுறாரா, நம்ம கேட்க மாட்டோம் என்றோமா?
நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை.
ஆண்டவர் கையை நீட்டுறாரா, நம்ம அதை கவனிக்கிறது இல்லையா?
என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள்.
அவர் கடிந்து கொள்ளும் பொழுது அவருடைய கடிந்து கொள்ளுதலை நம்ம வெறுத்ததுனால நம்ம வாழ்க்கையில் என்ன வந்துச்சா?
ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்திலே நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன்.
அதனால தான் நம்மளுக்கு இன்னைக்கு அநேக போராட்டம், கஷ்டம். நம்ம கர்த்தரோடு இருக்கிறது இல்லை. நம்ம அவரோடு இருந்தோம் அப்படின்னா அவர் ஆலோசனைக்கு செவி கொடுத்துருப்போம். அவர் கடிந்து கொள்ளுதல் கடிந்து கொள்ளும் பொழுது அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நம்மளை விட்டு கொடுத்துருப்போம். அவர் கரத்தை நீட்டின பொழுது நம்ம அவருடைய கரத்தை நம்ம பிடிச்சிருப்போம். இன்னைக்கு நம்ம அவரோடு கூட இரு இல்லாததுனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அவமானம், பிரச்சனை, அநேக தலைகுனிவு இதெல்லாம் வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம அவரோடு இல்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம ஏசப்பாவோட அந்த அழுத்தம், ஆசா எப்படி தன் தாயின் கூட பார்க்காம தேவனுக்கு பிரியமில்லாதது அவங்க செய்கிறாங்க, விக்கிரக ஆராதனை தேசத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. தன் தாயின் கூட பார்க்காம எப்படி அந்த ஸ்தானத்திலிருந்து மாகாலை எடுத்து ராஜ்யத்தையே இராதபடிக்கு தள்ளி போட்டாரோ, அது போல நமக்கும் ஆண்டவருக்கும் விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளும் ஏசப்பா இனி நிர்மூலமாக்க போறார். ஆமேன், அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவருக்கும் நீங்கள் எப்பயுமே காலையில் எழுந்து ஜெபம் பண்ணும்போது ஒன்று சொல்லுங்க, ஏசப்பா உம் உமக்கும் எனக்கும் தடையாக எதுவும் வரக்கூடாது, உமக்கும் எனக்கும் தடையாக இருக்கிற எதுவும் எனக்கு வேணாம் ஏசப்பா, உம்மை விட்டு பிரிக்கிற எதுவும் எனக்கு வேணாம் ஏசப்பான்னு சொல்லுங்க. ஏன்னா நம்ம ஆண்டவரோடு இருந்தால் தான் நம்மளுக்கு ஆசீர்வாதமே. ஒருவன் ஆண்டவரோடு இருந்தா அப்படின்னு இருக்கிறான் அப்படின்னா அவரோடு நடக்கணும். நம்ம இன்னைக்கு தொடர்ந்து பார்க்குறோம், தேவனோடு பழகு. ஆண்டவர் நம்மளோடு பேசுகிறார், தேவனோடு பழகு. இங்கே வந்து நீ கர்த்தரோடு இருக்கிற அப்படின்னா அவரோடு நடக்கணும். நம்மளுடைய ஆவிக்குரிய வா வாழ்க்கையில் ஆண்டவரோடு ஓடுற அனுபவம் இருக்கும், ஆண்டவரோடு நடக்கிற அனுபவம் இருக்கும், ஆண்டவரோட கொஞ்சம் பேர் குந்தி குந்தி நடக்கிற அனுபவம் இருக்கும், கொஞ்சம் பேர் சோர்ந்தே உட்கார்ந்து போயிருப்பாங்க. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நம்ம வந்து ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். நம்ம உட்கார்ந்தாலும் சரி, நம்ம குந்தி குந்தி நடந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஃபர்ஸ்ட்டு ஆண்டவரோடு நடந்தால் தான் நம்ம ஆண்டவரோடு ஓட முடியும். பவுல் சொல்கிறாரு, அவர் எனக்கு நியமித்த பாதையிலே நான் பொறுமையோடு ஓடுறேன். அந்த பொறுமை அந்த பொறுமையோடு ஓடுறதுக்கு அந்த அனுபவம் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு அவரோடு நம்ம நடக்கணும். நடந்தால் மட்டுமே அவர் நம்மளோடு இருக்க முடியும். நம்ம ஆண்டவரோடு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தின அனுதினமும் தேவனோடு ஜபம், அனுதினமும் ஒரு ஜப நேரம், நம்மளுக்குன்னு தனியாக ஒரு ஜபம், பர்சனலாக ஆண்டவரோடு பேசுகிற ஒரு நேரம். எங்கே இருந்தாலும் சரி, நடந்து போகும்போது, இல்லைன்னா உட்கார்ந்துன்னு இருக்கும் பொழுது, இல்லைன்னா ஏதோ ஏதோ ஒரு இடத்துல நிறைய பேர் பேசியிருந்தாலும் நம்ம இருதயம் ஆண்டவரோடு ஆண்டவரோடு ஜெபிக்கிற அனுபவமோ, அனுதின பைபிள் தியானமோ, உபவாசமோ, இந்த மூன்று நம்மளுடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருக்குமே ஆனால் நம்ம தேவனோடு இருக்கிறோம், தேவன் நம்மளோடு இருக்கிற தனிப்பட்ட உறவு நமக்குள்ள, தேவனுக்கும் நமக்கும் தனிப்பட்ட உறவு நம்ம கூட இருந்துச்சு அப்படின்னா நம்ம தேவனோடு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம தேவனோடு இருந்தால் மட்டும், தேவனோடு இருக்கிறவங்களால மட்டும் தான் ஜெபிக்க முடியும், தேவனோடு இருக்கிறவங்கள மட்டும் தான் வேத வாசிக்க முடியும், தேவனோடு இருக்கிறவங்கள மட்டும் தான் உபவாசிக்க முடியும். நம்ம தேவனோடு இருக்கணும். அதுக்கப்புறம் தேவனோடு இருந்தால், நீ தேவனோடு இருந்துட்ட, சரி இப்போ வந்து நம்ம மூணு வேளை ஜெபிக்கிறோம், அனுதினமும் பைபிள் தியானிக்கிறோம், உபவாசம் பண்ணியும் ஜெபிக்கிறோம். சரி இது எல்லாமே நான் பண்ணியும் கர்த்தர் என் கூட, நான் நான் கூப்பிட அவர் வரல, நான் நான் கேட்குறேன் அவர் எனக்கு செய்யலை அப்படின்னா, உண்மையாக உண்மையாக என்னை தேடுகிறவர்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சமீ உண்மையாக என்னை கூப்பிட்டீங்க, என்னை நோக்கி கூப்பிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சமீபமாக இருப்பேன் அப்படின்னு இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு. நீங்கள் கர்த்தரோடு இருக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கர்த்தரோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கூப்பிட்ட உடனே ஆண்டவர் வரணும். நான் கர்த்தரோடு இருக்கேன் அப்படின்னா நான் கூப்பிட்ட உடனே ஆண்டவர் இங்கே வரணும். எலியா கூப்பிட்றாரு, எலியா ஒன்றும் பண்ணல, போயிட்டு கூப்பிட்றாரு, ஆண்டவர் வானத்துலேருந்து அக்கினியை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஆசா ராஜாவுக்கு விரோதமாக எத்தியோப்பிய ராஜா ஒருத்தர் வராரு. ஆசா வந்து அங்கே ஆசா ராஜா வந்து அங்கே முட்டி போட்டு ரொம்ப நேரம்லாம் ஜெபம் பண்ணல, அங்கே உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணணும் இல்லை, ரொம்ப நேரம் வந்து கர்த்தர் இடத்துல காத்திருந்தாரோனும் இல்லை, அவர் ஒரு வார்த்தை சொல்லி ஜெபிக்கிறாரு. பதினோராம் வசனத்தை வாசிக்கலாம். பதினாலாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலமற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்திலே ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் வந்து எங்களை மேற்கொள்ள விடாதீங்கப்பா அப்படின்னு கேட்டு அப்படின்னு கூப்பிடுறாரு ஆசா. ஆசா கூப்பிட்ட உடனே அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள்.
ஆமீன். நீங்க கர்த்தரோடு இருந்த இருக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க கூப்பிட்ட உடனே ஆண்டவர் வரணும். நீங்க கூப்பிட்ட உடனே ஆண்டவர் வர்றாரு அப்படின்னா நீங்க கர்த்தரோடு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படி நான் ரொம்ப நேரம் காத்திருக்கிறேன் அப்படின்னா மறுபடியும் நல்லா ஜெபிங்க, நல்லா வேத வாசிங்க, நல்லா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரோடு நெருங்குங்க. நம்ம நெருங்க நெருங்க நம்ம கர்த்தரோடு இருக்கிறோன்னு அர்த்தம். நம்ம கூப்பிட்ட உடனே அவர் வருவார். சரி, கர்த்தரோடு இருந்தால் நம்மளுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தரோடு இருந்த மனுஷனை ஏசப்பா எப்படி, ஒரு மனுஷன் எப்படி ஏசப்பா ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னா, யோசேப்பு எடுத்துக்கலாம்.
யோசேப்போட வாழ்க்கையில யோசேப்புக்கு அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, அப்பா மட்டும் தான். யோசேப்பு பதினேழு வயசாக இருக்கும்போது தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான். யோசேப்புக்கு அம்மா இல்லை, வீட்டில் இருக்கிற சகோதரர்கள்லாம் அவன் மேலே ஒரு பகை, அவன் அவனை மூஞ்சி கொடுத்து கூட பேசியிருக்க மாட்டாங்க. இந்த சுச்சுவேஷனில் யோசேப்புக்கு ஆதரவாக இருக்கிறது ஒன்னே ஒருத்தர் தான், அவர் தான் அவருடைய அப்பா. யோசேப்பு தன் அப்பா கூட பழகிருந்தா யோ யோசேப்பு தன் அப்பா கூட பழகி இருந்ததுனால தான் யோசேப்பு யோசேப்புக்கு அவங்க அப்பா பல வர்ணமான அங்கேயே செஞ்சு கொடுத்தாரு. யோசேப்பு ஒரு அப்பா பிள்ளையா இருந்திருக்கலாம். யாக்கோபு ஒரு தேவ மனுஷன். யோசேப்பு யாக்கோபோடு பழகிருக்கும் பொழுது, அவரோடு நடக்கும் பொழுதும், அவரோடு உட்கார்ந்துருக்கும் பொழுதும், அவரோடு எதாகிலும் செய்யும் பொழுதும் அவர் யாரை பற்றி பேசியிருப்பாரு? யெகோவா தேவனை பற்றிலாம் பேசியிருப்பாரு. இப்படி யோ யாக்கோபு யோசேப்பை எதில் பழக்க வச்சார் அப்படின்னா கர்த்தரோடு இருக்க பழக்க வச்சார். யோசேப்புடைய வாழ்க்கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அவர் ராஜாவாக உட்கார்ற வரைக்கும் கர்த்தர் யோசேப்பை நோக்கி அப்படின்னு ஒரு வார்த்தையும் இருக்காது. கர்த்தர் யோசேப்பை நோக்கி, கர்த்தர் யோசேப்புக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இருக்காது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இருக்கும், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஏன் இருந்தார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார், தன் தகப்பனோடு பழகினார். தன் தகப்பனோடு பழகும் பொழுது யோசேப்பு அநேக விஷயங்கள் தேவனை பற்றி கற்றுக்கொண்டு இருக்கிறார். அந்த கற்றுக் கொடுத்தல் அவர் தகப்பன் நேராக வழி நடத்துச்சு. ஒரு அப்பா நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னா இன்னொரு காரியத்தை மனதில் வைத்துக்கொள்ளுங்க, நம்ம சின் நம்ம செய்கிற சிறிய சிறிய தவறு கூட அப்பா கண்டித்து உணர்த்துவார். இப்போ மாம்சத்துக்குரிய அப்பாவே எடுத்துக்கோங்க, அவர் நம்ம கூட இருக்கும்பொழுது ஒரு சின்ன தவறு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அப்பா அமைதியாக இருப்பாங்களா? நம்மள என்ன சொல்லுவார்? ஒரு அடி கூட அடித்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லி திருத்துவாங்கல்ல. அப்போது அதே மாதிரி தான் நம்ம அப்பாவும் நம்ம கூட இருக்கும்பொழுது நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளையும் யார் மூலியமாவது உணர்த்துவார். இல்லைன்னா நம்மளுக்கே நம்மளுடைய ஜீவியத்தில் நம்மளுடைய மாம்சத்துக்குரிய காரியத்தில் ஏதோ ஒன்று வச்சு ஆண்டவர் நம்மளை உணர்த்துவார். அவர் உணர்த்துகிற அப்பா. இப்போ நம்ம அப்பாவோடு நடக்க பழகிட்டோம் அப்படின்னா அப்பா வந்து நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகளையும் நம்மளுக்கு சுட்டி காட்டுவார். தான் சொல்லுவார், தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ. நம்ம அவர் கூட கூட இருக்கிறோம் அப்படின்னா ரெண்டாவது விஷயம், அவர் நம்ம சின்ன சின்ன விஷயங்களையும் நம்மளை வந்து நம்மளை சிட்சித்து நடத்துவார். இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவன் கூட இருந்ததுனால அவருக்கு வந்த ஆசீர்வாதங்களை மட்டும் மட்டும் பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் யோசேப்போ யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
முதலாவது கர்த்தர் யோசேப்பு கூட இருந்தார், அதனால அவன் என்ன ஆனா அப்படின்னா காரிய சித்தி உள்ளவன் ஆனான். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட இருந்தார், நம்ம ஆண்டவரோடு இருந்து இருந்துட்டு அவர் நம்ம கூட இருந்தார் அப்படின்னா முதலாவது நம்ம காரிய சித்தி உள்ளவர்களாக இருப்போம். காரிய சித்தி என்றால் ஒரு ஒரு காரியத்தை ஒரு காரியத்தை வந்து ஆலோசனை பண்ணுறாங்க. ஆலோசனை பண்ணும்பொழுது நீங்கள் ஒரு காரியத்தோடு இந்த மாதிரி ஆலோசனை நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் அந்த ஆலோசனையை கொடுக்கும் பொழுது அந்த ஆலோசனை வந்து கரெக்டாக இருக்கும். யோசேப்பு கொடுக்குற எல்லா ஆலோசனையும் கரெக்டாக இருந்துச்சு. அது நேர்த்தியான ஆலோசனையாக இருந்துச்சு. அதுதான் நீ கர்த்தரோ நீ காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். காரிய சித்தி கர்த்தரால் வரும். கர்த்தர் உங்கள் கூட இருந்தால் தான் காரிய சித்தி உங்கள் மூலியமாக இந்த காரிய சித்தி உள்ளவர்களாய் நீங்கள் மாறுவீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக மூணாம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு
ரெண்டாவது வந்து அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாக இருந்து ஒரு ஆலோசனை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன அந்த ஆலோசனையோ நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வந்து அதை வாய்க்கும்படி செய்வார். நீங்கள் எது செஞ்சாலும் ஆண்டவர் அதை வந்து உங்கள் கை கூடி வரப்படுவார். இப்போ ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டோம், அதை ஆண்டவர் சீக்கிரமாக செஞ்சு முடிப்பார். நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாய் நீங்கள் கர்த்தரோடு இருந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் இந் கர்த்தரோடு இருந்தீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் காரிய சித்தி உள்ளவர்களாயும் நீ எது செஞ்சாலும் ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுகிறவர்களாயும். அதுக்கப்புறம் வாசிக்க மூன்றாவதாக கீழே வாசிக்கலாம் அடுத்த வசனம்.
யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டு விசாரணைக்காரனுமாகிய தனக்கு உண்டா உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான்.
தனக்கு உண்டான யாவற்றையும் அவர் கையில் ஒப்பு கொடுத்தார். நீங்கள் காரிய சித்தி நீ கர்த்தரோடு இருந்தீங்க, கர்த்தர் உங்கள் கூட இருந்தார் அப்படின்னா கர்த்தர் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்துருக்கிறார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் பதினெட்டு பத்தொன்பது இருபது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏசப்பா சகல அதிகாரமும் உங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம ஒரு எல்லா அதிகாரமும் நம்ம கையில் கொடுத்துருக்கார். அதை நம்ம பயன்படுத்தணும். எப்படி அப்படின்னா நம்ம கர்த்தரோடு இருந்தால் தான் அவர் நம்ம கூட இருக்கும்போது அந்த அதிகாரங்கள்லாம் ஏசப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நம்ம அதெல்லாம் பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா திருப்பி கொள்ளுங்க, ம் இருபத்தி ஓராம் வசனம்.
கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார்.
கர்த்தரிடத்தில் கிருபையும் மனுஷரிடத்தில் தயவும். ஐந்தாவதாக கர்த்தரிடத்தில் கிருபை, ஆறாவது மனுஷர் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்கிறாரு. கர்த்தருடைய கிருபை நம்ம நிற்பது நிர்மூலமாகுது அவருடைய கிருபை. மனுஷர் கண்களை தயவு அப்படின்னா நம்ம கர்த்தரோடு இருந்தால் தான் மனுஷர் கண்கள் ஆண்டவர் நம்மளுக்கு தயவு கிடைக்கும்படி செய்வார். ஒரு மனுஷனாலும் தன்னால் எதர்ச்சியாக நம்ம மேலே பாவப்பட்டுலாம் நம்மளுக்கு உதவி செய்ய முடியாது. ஆண்டவருடைய கிருபை நம்ம மேலே இருந்துச்சு அப்படின்னா மனுஷர் கண்கள் ஆண்டவர் நம்மளுக்கு தயவு செய்வார். இந்த மாதிரி அப்பாவோடு நடக்கிற அனுபவம் கண்டிப்பாக ஒரு மகனுக்கும் ஒரு மகளுக்கும் தேவை. அப்பாவோடு நடக்கிற அனுபவம் அது ரொம்ப இன்பமான அனுபவம். நான் ஒரு ஒரு சின்ன ஒரு சாட்சியம் சொல்கிறேன். இந்த மாதிரி நாங்கள் சாணுவை கூப்பிட்டுட்டு திருநெல்வேலிக்கு போகும்போது அங்கே வந்து நாங்கள் போகும்போது டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு.
ட்ரெயின் பிடிப்போமா இல்லையான்னு தெரில. ட்ரெயின் இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் ட்ரெயின் இருக்குது, ஆனால் ரொம்ப லேட் ஆகிடும், நாங்கள் அதுக்கு வீட்டுக்கு தான் வரா மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் தான் இருந்துச்சு. இப்போது நான் டிக்கெட் எடுக்க போனோம். எனக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு, நான் எங்கள் வெளியெல்லாம் போனதில்லை, திருநெல்வேலி அவ்வளோ தூரம்லாம் போனதில்லை. ஒரே ஒரு வாட்டி அம்மா கூட போயிருக்கிறேன். அதுவும் நாங்கள் போன ரூட் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. அதனால் அம்மா இருந்ததுனால அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. நான் கூட சும்மா போயிட்டு மட்டும் வந்தேன். ஃபஸ்ட்டு தடவை போகிறேன், எனக்கும் ஒன்றும் தெரில, சரோக்காக்கும் தெரில, சாணுக்கும் தெரில, யாருக்குமே எதுவுமே தெரியல. என்ன பண்ணோம், போயிட்டோம். போயிட்டு உடனே திருநெல்வேலியில் அந்த தாம்பரத்தில் இறங்கி டிக்கெட் கவுண்டர் எங்கன்னு தெரில. எக்மோர்லேயே எங்கள் அம்மா யார்கிட்டயோ கேட்டு தான் அது கண்டுபிடிச்சாங்க, எனக்கு தெரியல. தாம்பரத்தில் இறங்கிட்டோம், டிக்கெட் கவுண்டர் எங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப இது கஷ்டமாயிடுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரில, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன பிடிக்குமோ பிடிக்க மாட்டோமோன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வந்துனே இருந்தோம். வந்துனே இருந்த அப்பா அப்பா சொன்னார், இன்னும் டைம் இருக்குது, நீ போய் டிக்கெட் ஃப்ரண்ட்டில் இருக்கோ ஃப்ரண்ட்டில் இருக்கோன்றாரு. சரிப்பா சரிப்பான்னு சொல்லிட்டேன். ஆனால் ஃப்ரண்ட்டு எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியல. சரி சொல்லிட்டு என்ன, ஒரு எதிர்க்க ஒரு ஆண்டி இருந்தாங்க, அவங்களான்னு கேட்டோம், எங்கே இருக்குது டிக்கெட் கவுண்டர், வாமா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. சொன்னவங்க அப்பயே சொன்னாருப்பா, இந்த மாதிரி ஒரு ஆண்டி சொன்னாங்கப்பான்னு சொன்னோன்னே, ஆண்டிலாம் நம்பாத, நீ போ டிக்கெட் கவுண்டருக்குன்னாரு. சரி அந்த ஆண்டி என்னை காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இறங்குன உடனே இப்படி போமான்னு சொல்லிட்டு அவங்க அப்படி போயிட்டாங்க. அவங்க எங்கனே தெரில, இந்த சைடு தி இப்படி போயிட்டு மேலே போமா அப்படி சொல்லிட்டு அவங்க இந்த சைடு திருப்பி போயிட்டாங்க. எனக்கு என்னன்னே தெரில. சரி போகலாம் அப்படி சொல்லிட்டு நானே ஸ்டெப்ஸ் ஏறி போய் பார்த்தா தெரிஞ்சது, போன உடனே தெரிஞ்சது. போய் டிக்கெட் கவுண்டர் நிற்கிறோம், இவ்வளோ பெரிய லைன். அங்கேருந்து ஒரே ஓட்டம், ஒரு கையில் பேக் வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்க ட்ரெயின் நிற்கிறது பத்தாவது பிளாட்ஃபார்மில், பத்தா பதினொன்னான்னு தெரியல, அவ்வளோ தூரம் பேக் ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் சரோக்காவோட ஃபோனை வச்சுட்டு ஒரு ஓட்டம், செம்ம ஓட்டம், ரொம்ப கூட்டம். இங்கேருந்து அவ்வளோ தூரம் கூட்டம். நடுவில் ஒரு அண்ணன் நின்றுந்தார். அண்ணா கிட்டே போய், அண்ணா டைம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி டிக்கெட் எடுத்து கொடுங்கண்ணான்னு கேட்டேன். வந்து எடுத்துக்கமான்ட்டார். டிக்கெட் எடுத்த உடனே கையெல்லாம் உதிருது, செம்ம ஓட்டம். ஒரு கையில் பேகு ஒரு கையில் ஃபோன் வச்சு ஓடுறோம், செம்ம ஓட்டம் ஓடி மூச்சு வாங்குது. வாங்கி கீழே உட்கார்றேன். அப்போ எனக்கு நானே தெரியல, என் கண்ணில் தண்ணி. ஏன்னா ஆண்டவர் என் கூட நல்லா பேசினார். ஒரு த இப்போது நான் யோசித்தேன், இப்போது நான் ஓடி இவ்வளோ வெயிட்டு நான் வச்சுன்னு ஃபோனை கையில் வச்சுக்கின்னு பேகும் ஒரு கையில் வச்சுன்னு இவ்வளோ ஓட்டம் ஓடி மூச்சு வாங்கி நான் டிக்கெட் எடுக்க ஃபஸ்ட்டு அனுபவம். அப்பா உன் கூட இருந்தார் அப்படின்னா உனக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? இப்போ நான் எங்கள் அப்பா கூட போனேன், எங்கள் அம்மா கூட போயிருந்தேன் அப்படின்னா உனக்கு இந்த நிலமை வந்திருக்குமா? நீ ஆண்டவர் என்ன அந்த இடத்துல வந்து என் மாம்சிக உறவு பற்றி பேசலை, வந்திருக்குமான்னு யோசிச்ச உடனே இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படி தான். ஏன் அந்த போராட்டம், ஏன் நம்மளுடைய சுமைகள் நமக்கு தெரியுது, ஏன் நம்மளே நம்மளுக்காக நம்மளே ஓடுறோம் அப்படின்னா அப்பா நம்ம கூட இல்லை.
நீ அப்போ ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், நீ கர்த்தரோடு இருந்த அப்படின்னா அவர் உன் கூட இருப்பார். யாருமே இல்லைனாலும் நான் உன்னை நேர்த்தியாக நடத்துவேன், நீ கர்த்தரோடு இருக்கிறியா, நான் உன் கூட இருக்கிறேன். நிறைய பேர் ஆண்டவர் கூட வராங்க, சுமையை அவர்கிட்ட கொடுக்க மாட்றாங்க, தாங்களே தாங்களே வச்சுக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் என்கிட்ட தெளிவாக பேசினார். எனக்கு செம்ம அழுகு. ஆண்டவர் பேச, நீ கர்த்தரோடு இருந்த அப்படின்னா அவர் உன் கூட இருப்பார், த நான் இல்லாமல் உன்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் இல்லாமல் உன் பயணத்தில் உன்னால் ஒரு டிக்கெட் கூட எடுக்க முடியாது, நான் இல்லாமல் உன்னால் ஒரு ஸ்டெப்பு கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியாது. பயம் அந்த நேரத்தில் பயம் நடுக்கம் எல்லாம் உன்னை சூழ்ந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? உன் கூட அப்பா இல்லை. இப்போ என் கூட எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்திருந்தாங்கன்னா பேக் அவங்க வாங்கியிருப்பாங்க, அவங்க போய் டிக்கெட் கவுண்டர் தேடி இருப்பாங்க, நான் ஜாலியாக வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவோம், உன் உன் கைகளை போருக்கும் உன் விர உன் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற தேவன். நம்மளுடைய பயணத்தில், நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் கூட அப்பா இருக்கணும், அப்பாவோடு நடக்கணும். ஏசப்பா இல்லாமல் நம்ம பிதாவை தரிசிக்க முடியாது. அவர் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியும்? அவர் நமக்கா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் நம்மளை பார்த்தார். ஒரு தடவை போய் அவருடைய கண்களை நம்ம பார்க்க வேணாவா? அந்த மத்திய ஆகாயத்தில் எத்தனையோ எத்தனையோ பேர் மறுரூபமாக்கி மேலே வருவாங்க. அந்த இடத்துல நம்ம நின்றுட்டு அவருடைய கண்களை நான் பார்க்கணும். அது சாதாரணமான விஷயமா? யோசிச்சு பாருங்க. சரி, நான் அவரை பார்க்குறேன், அவர் என்ன பார்ப்பாரா? அதுக்காக தான் அப்பாவோடு நடக்கணும். இப்போவே நடக்க பழகுங்க. இப்போவே உங்கள் குரல் அவர் கேட்கட்டும். நான் யோசிப்பேன், அங்கே போய் நான் உங்களை கூப்பிடணுமாப்பா, இல்லை நீங்களே என்னை பார்ப்பீங்களா, நான் உங்களை பார்க்கணும். அவர் இல்லாமல் பிதாவை தரிசிக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் அப்பாவோடு நடக்க பழகுங்க. எங்கே போனாலும் பரவாயில்ல, அப்பாவோடு நடக்க பழகுங்க. அவர் கொடுத்துருக்கிற அந்த இடைவேளை கேப், இங்கேருந்து டைப்ரைட்டிங் போகிற வரைக்கும் அந்த இடைவேளை கிரா அந்த கேப்பில் நான் யோசிப்பேன், இவ்வளோ டிஸ்டன்ஸ் உங்களுக்கும் எனக்கும் இருக்குமா ஏசப்பா பரலோகத்தில்? நான் உங்களை எப்படி பார்ப்பேன்? ஒருவேளை எனக்கு கிட்ட தெரியுமா? நான் சும்மா யோசிப்பேன், கற்பனை பண்ணுவேன். அந்த மகிமையின் சரீரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. நான் யோசிப்பேன், இங்கேருந்து எங்கள் வீடு எனக்கு தெரியல, ஆனால் நான் இங்கேருந்து அவ்வளோ, ஏன்னா மணவாட்டிங்க எல்லாரும் நம்ம மறுரூபமாகி போக போகிறோம்ல, அந்த நடு ஆகாயத்தில் இருந்தால் நம்மளை கரம் பிடிச்சு கூட்டிகிட்டு போக போகிறார். யோசிச்சு பாருங்கள், அவரோட நடக்க பழங்க. ஒவ்வொரு நாளும் ஜபம், வேத வாசிப்பு, உபவாசம், இது நம்ம வாழ்க்கையில் கண்டினியூவாக இருக்கும்பொழுது நம்ம ஆண்டவரோடு இருக்கும்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் தப்பு பண்ணாலும் விழுந்துட்டோம்னு வச்சுங்களேன், எழுந்து நில்லுங்க. ஆண்டவரே நான் நீங்கள் எங்களோடு இருக்கிறீங்க, என்னை விட்டு மட்டும் போகாதீங்க. தான் தாவீது சொல்லுவார், உங்களுடைய ஆவியை என்னிடத்துல எடுத்துக்கொள்ளாதீங்கப்பா, ஏன்னா அதுதான் நம்மளை மறுரூபமாய் கூட்டிகிட்டு போகும். உண்மையாக இருங்க ஏசப்பா, எங்களோடு அவரோடு இருக்க பழகுங்க. கஷ்டம்தான், அவரோடு இருக்க, அவரோட பழக பழகி கொள்ளலாம். அவரோட பழக நம்ம பழகி கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு ஜெபம், வேத வாசிப்பு, உபவாசனம், அவரோடு பழகணும் அப்படின்னா ஆண்டவர் ஒரு நாள் நிச்சயம் அவரை நம்ம முகமுகமாய் பார்ப்போம். அந்நிய கண்களால் இல்லை, நம்ம சொந்த கண்களால். அப்போ அங்கே அழுக இருக்காது, துக்கம் இருக்காது, கஷ்டம் இருக்காது, வேதனை இருக்காது, பசி இருக்காது, எதுவும் இருக்காது. சந்தோஷத்தோட எந்த ஒரு கவலையும் இல்லாத ஆண்டவரை பார்ப்போம். அதுக்காக தான் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசுறது என்ன அப்படின்னா, நீ என்னோடு இருந்தனா நான் உன்னோடு இருப்பேன், நீ என்னை விட்டுட்ட அப்படின்னா நானும் உன்னை விட்டுடுவேன். அதனால் ஒரு நிமிடமும் அவரை பிரிந்து வாழாமல் அவரோடு நீ இருக்க பழகுங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.